இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த புதிய மாதம் கர்த்தர் நமக்கு புதிய கிருபைகளை அவர் தருவார். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் பராமரித்து பாதுகாக்கிறவர், விசாரிக்கிறவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதம் இந்த காலையிலும் ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே நான் உம்மை பார்த்து நான் பரவசம் அடைவேன். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஐம்புலன்கள் எல்லாவற்றையும் உம்மிடம் நாங்கள் ஒப்படைக்கிறோம். எங்கள் இருதயத்தை இயேசு இரத்தத்திலே கழுவும் ஐயா. உம்மை பணிந்து குனிந்து உம்மை வணங்குகிறோம். காலையில் தேவனை கருத்துடன் பாடி பரமனை பார்த்து பரவசம் அடைவே. காலையில் தேவனை கருத்துடன் பாடி பரமனை பார்த்து பரவசம் அடைவே. பணிந்து குனிந்து இயேசுவை வணங்கி, பணிந்து குனிந்து இயேசுவை வணங்கி, பாதத்தில் அமர்ந்து வேதனை மறப்பே. பாதத்தில் அமர்ந்து வேதனை மறப்பே. காலையில் தேவனை கருத்துடன் பாடி பரமனை பார்த்து பரவசமடைவே. ஐம்புலன்கள் யாவும் அவரிடம் படைத்து இருதயத்தை இயேசு இரத்தத்தால் கழுவி. ஐம்புலன்கள் யாவும் அவரிடம் படைத்து இருதயத்தை இயேசு இரத்தத்தால் கழுவி. அவயங்கள் யாவும் அடக்கியாண்டிட, அவயங்கள் யாவும் அடக்கியாண்டிட, அருள்நாதர் கரங்களில் பரிசுத்தமாய் படைத்து, அருள்நாதர் கரங்களில் பரிசுத்தமாய் படைத்து, காலையில் தேவனை கருத்துடன் பாடி பரமனை பார்த்து பரவசமடைவே.
உம்முடைய வேதத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் உம்முடைய மெய் வழியாக அந்த வெளிச்சத்திலே நடக்கவும் கிருபை தாரும். வேதத்தை வாசித்து வசனத்தை தியானித்து மெய் வழியில் நடக்க வெளிச்சம் அருளும். வேதத்தை வாசித்து வசனத்தை தியானித்து மெய் வழியில் நடக்க வெளிச்சம் அருளும். சத்தியத்தை கை கொண்டு சத்துவத்தை அணிந்து, சத்தியத்தை கை கொண்டு சத்துவத்தை அணிந்து சகாயம் பெற்றிட சுகத்தை நாடுவேன். சகாயம் பெற்றிட சமூகத்தை நாடுவேன். காலையில் தேவனை கருத்துடன் பாடி பரமனை பார்த்து பரவசமடைவேன். ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி இருதயத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு சந்தோஷத்தை அவர் தருவார். நம்முடைய தேவைகளையும் நம்முடைய காரியங்களையும் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் ஸ்தோத்திரத்தோடும் நாம் தெரிவிக்கும் போது தேவ சமாதானமும் நம்முடைய சிந்தையும் இருதயத்தை ஆளுகை செய்யும். ஆகையால் வேதம் சொல்லுகிறது, சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அல்லேலூயா. நம்முடைய விரோதமாய் எழும்புகிறதான சத்துருவினுடைய யுத்தங்கள் எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு துணையாய் நிற்பார். வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது ஆவியானவர் கொடியேற்றுகிறார். அல்லேலூயா. ஆகையால் சோர்ந்திட வேண்டாம். சந்தோஷம், சந்தோஷம், எனக்குள்ளே பரலோக சந்தோஷம். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றி தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. போராட்டம் பாடுகள் நம் வாழ்வில் வந்தால் சோர்ந்திடவே வேண்டாம். உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இரு, ஜெயம் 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 நமக்கே. போராட்டம் பாடுகள் நம் வாழ்வில் வந்தால் சோர்ந்திடவே வேண்டாம். உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இரு, ஜெயம் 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 நமக்கே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, சமூக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. கர்த்தர் நம் யுத்தத்தில், கர்த்தர் நம் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. இயேசு சமூகத்தில் சந்தோஷமே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
ஏசாயா 42ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் எல்லாரும் வாசிப்போம்.
Let us all take Isaiah 42 verse 13.
கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார்.
The Lord shall go forth like a mighty man. He shall stir up his zeal like a man of war. He shall cry out, yes, shout aloud. He shall prevail against his enemies.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
நம்முடைய வாழ்வில் பல வேளைகளிலே சத்துருடைய போராட்டங்கள், பொல்லாத மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது நாம் பயப்பட வேண்டியது அவசியமில்லை.
Even in our lives, when trouble arises and evil men, our enemies, arise against us, there is no need to be troubled.
ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார்.
The Lord our Jesus is with us and He fights the war for us because we are His children.
பராக்கிரமசாலியை போல, யுத்த வீரனைப் போல அவர் நமக்காக வைராக்கியம் கொண்டு அவர் யுத்தத்தை செய்வார்.
The Lord shall go forth like a mighty man and his zeal like a man of war.
இந்த மாதத்திலும் நம்முடைய போராட்டங்களிலும் நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருனுடைய வல்லமைகளிலும் தேவன் காக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார், உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருடைய ஜெயம் நமக்கு உண்டு.
Even in this month, we have the victory of God that prevails against the troubles or problems and the power of the enemy.
ரோமர் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
Romans 8 verse 31 says likewise,
தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதிப்பவன் யார்?
What then shall we say to these? If God is for us, and who can be against us?
தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு நம்மை விரோதிப்பவன் யார்?
If God is for us, who can be against us?
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
கர்த்தர் நல்லவர்.
The Lord is good.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
Praise be to His holy name.
கிரியைகளின் பலனை நமக்கு அளிப்பார். சத்ருவை அவர் என்ன பண்ணுவார்? சரி கட்டுவார்.
The Lord will repay according to our deeds and recompense His enemies.
யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது.
Exodus 14 verse 14 says likewise,
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
The Lord shall fight the battle.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
The Lord will fight for you.
நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
And the word of God says, you shall hold your peace.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
தேவன் சில வேளைகளே அமைதியாய் இருப்பது போல நமக்கு தோன்றினாலும்
Although certain times we may feel that God is staying silent,
அவரை நம்பி நாம் காத்திருக்க வேண்டும்.
but we should wait patiently on the Lord, keeping our hope upon Him.
நாமளே நம்முடைய பலத்தை நம்பியோ நம்முடைய பராக்கிரமத்தை நம்பியோ மூளை அறிவை நம்பியோ நாம் அந்த யுத்தத்திலே செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை.
And it is not necessary that we should do things with our own hands, like as our own strength and our own knowledge.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும்.
Not through power or by might, but by the Holy Spirit, everything is possible.
கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுவார்.
The Lord will fight the battle for us.
தனது நேரத்திலே நம் தேவன் நமக்காக செயல்படுவார்.
At that time, the Lord will work for us.
அவர் ஆற்றலில் வல்லவர்.
He is mighty in deeds.
அவர் நமக்காக செயல்படுகிறவர்.
The Lord is our God who works for us.
நமக்காக யாவற்றை செய்து முடிக்கிறவர்.
He is the God who completes and finishes everything for us.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆகையால் நம்முடைய வாழ்விலிருந்து பயத்தையும் கலக்கத்தையும் நம்முடைய வாழ்விலிருந்து எடுத்து போடுவோம்.
Hence, we should put away the fear and dismay,
கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார்.
because the Lord God is with us.
யோவேல் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
Joel 3 verse 13 says likewise,
கர்த்தர் சீயோனிலிருந்து கர்ஜித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார்.
the Lord will roar from Zion and utter his voice from Jerusalem.
வானமும் பூமியும் அதிரும்.
The heavens and earth will shake.
ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாயிருப்பார்.
But the Lord will be a shelter for his people and the strength of the children of Israel.
நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக அவர் கர்ஜிக்கிறார்.
Before our enemies, our Lord roars.
அவருடைய கர்ஜனையிலே வானமும் பூமியும் அதிர்கிறது.
And through his roar, the heavens and the earth shake.
பொல்லாத ஆவிகள் எம்மாத்திரம்.
How can the evil spirit stand against it?
ஆனால் அவரை நம்பி இருக்கிறதான தேவ பிள்ளைகளுக்கோ
But to the children who put their trust on the Lord,
அடைக்கலமும் அரணான கோட்டையுமாய் இருக்கிறார்.
the Lord is a shelter and strength.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
Alleluia.
Hallelujah.
ஆகையால் தான் எப்பொழுது நாம் சொல்லுவோம்.
Hence, always let us say, what are we going to say?
என்ன சொல்ல போகிறோம்? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம்.
1 Corinthians 15 verse 57.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
But thanks be to God who gives us victory through our Lord Jesus.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
But thanks be to God who gives us the victory through our Lord Jesus Christ.
ஒவ்வொரு நாளும் சொல்லுவோம், நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார்.
Let us tell this every day. The God who gives us victory, our Lord Jesus Christ, is always with us.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
Alleluia.
Hallelujah.
ஆகையால் நாம் என்ன செய்ய போகிறோம்?
So what are we going to do?
இந்த மாதத்துல என்ன செய்ய போகிறோம்?
In this month, what are we going to do?
ஏசாயா 63ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
Isaiah 63 verse 7.
கர்த்தர் எங்களுக்கு செய்தருளின எல்லாவற்றுக்கும் தக்கதாகவும் அவர் நம்முடைய இரக்கங்களின்படி தம்முடைய திரளான தயவின்படியும் இஸ்ரவேல் வம்சத்துக்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாகவும் கர்த்தருடைய கிரியைகளையும் கர்த்தருடைய துதிகளையும் பிரஸ்தாபம் பண்ணுவேன்.
I will mention the loving kindness of the Lord and the praises of the Lord according to all that the Lord has bestowed on us and the great goodness towards the house of Israel, which he has bestowed on them according to his mercy, according to the multitude of his loving kindness.
எங்களுக்கு செய்திருந்த எல்லாவற்றுக்காகவும்,
To all the things which he has done for me,
அவருடைய இரக்கத்துக்காக,
for his loving kindness,
அவருடைய தயவுக்காக,
for his mercy
அவர் செய்த மகா நன்மைக்காக, எனக்காய் அவர் கிரியை செய்தாரே,
and his goodness. For me he did work.
யாவற்றுக்காகவும் நான் கர்த்தருடைய துதிகளை பிரஸ்தாபம் பண்ணுவேன்.
For all those, I will give praises to the Lord.
அவர் செய்த செயல்களை நான் பிரஸ்தாபம் பண்ணுவேன்.
I will mention the loving kindness of the Lord.
Alleluia. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Hallelujah. Glory be to God's holy name.
Alleluia.
Hallelujah.
இந்த நாளிலும் கூட நாம் நம்பிக்கையோடு
Even in this day, with hope,
காணப்படுவோம்.
let us be seen.
நமக்காக யுத்தம் பண்ணுகிற ஒருவர் இருக்கிறார்.
There is a God who fights our battles, and his name is Lord Jesus Christ.
அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவராலே நமக்கு ஜெயம் உண்டு.
Through him there is victory.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
நாம் நம்முடைய பகைவினாலும் அநீதியினாலும் அல்லது ஆன்மீக போர்களாலும் சூழப்பட்டதாக பல வேளைகளிலே நாம் உணரலாம்.
We may feel that we are being surrounded by many things,
இது நம்முடைய வாழ்க்கையிலே இது நடக்கக்கூடிய காரியங்கள் தான்.
and it is usual, it happens in life.
ஆனால் நாம் ஒன்றை நினைத்துக் கொள்ள வேண்டும்.
But we should remember one thing.
நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு செயலற்ற பார்வையாளர் அல்ல.
Our Lord Jesus Christ is not a sightseer who does not do any work.
அவர் வல்லமை மிக்க ஒரு யுத்த வீரர்.
He is the God mighty in war.
அவர் பார்க்கிறார், our பேசுகிறார், அவர் கர்ஜிக்கிறார், நமக்கு வெற்றியை தருகிறார்.
He sees us, He speaks, He roars, and He gives victory for us.
ஆகையால் நம்முடைய விசுவாசத்தை நாம் கட்டி எழுப்ப வேண்டும்.
Hence, we should build up our faith.
நம்முடைய விசுவாசத்தை நாம் உயர்த்தும் போது
When we build up our faith upon Him,
நம்முடைய வெற்றி உறுதியாக்கப்படுகிறது.
our victory is being confirmed.
ஏனென்று சொன்னால்,
Because
இது என்னுடைய யுத்தம் அல்ல,
it is not my war,
இது கர்த்தருடைய யுத்தம்.
the war belongs to the Lord.
கர்த்தர் எனக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறார்.
The Lord battles for me.
ஆகையால் எனக்கு ஜெயம் உண்டு.
Hence, I have the victory.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
என் சத்துருக்களை என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு முன்பாக மேற்கொள்வார்.
And the Lord will overcome my enemies before me.
எனக்கு ஒரு பெரிய ஜெயம் உண்டு.
I have a great victory.
ஆகையால் நான் அவருடைய கிரியைகளையும் அவருடைய துதியையும் அவருடைய கிருபையும் அவருடைய மகத்துவத்தையும் எல்லா பெரிய நன்மைகளையும் அவர் எனக்கு செய்த அத்தனை காரியங்களுக்காக நான் அவரை அறிக்கை பண்ணுவேன், பிரஸ்தாபம் பண்ணுவேன், மகிமைப்படுத்துவேன், சோத்தரிப்பேன்.
Hence, I will praise the Lord for all that He has bestowed upon me and the great goodness of God, His mercies, and the multitude of His loving kindness.
விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம்.
With faith, let us pray.
கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம்.
Lord Jesus, we praise you.
இந்த நாளிலும் கூட எங்களுக்கு நல்ல ஒரு வாக்கை கொடுத்திருக்கிறீர்.
Even in this day, Lord, you have given us a great promise.
நான் உன்னோடு இருந்து நான் உனக்காக நான் யுத்தம் பண்ணுகிறேன்.
You said that I will be for you and take the battle of...
இது உன்னுடைய யுத்தம் அல்ல, இது என்னுடைய யுத்தம்.
This battle is not yours, but mine.
நீ அமைதியாயிரு, தரித்திரு என்று சொன்னீரே.
Lord Jesus, you said that you be silent.
நீர் எனக்கு செய்ய போகிற நன்மைகள் ஏராளம்.
There are a lot of goodness that you are going to do for us.
உம்முடைய நீ காட்டப் போகிற கிருபை எனக்கு ஏராளம் தாராளம்.
And the grace which you are going to show upon me is great.
நான் உம்முடைய மகத்துவத்தை துதிக்கிறேன்.
Lord, I will praise about your loving kindness.
உம்முடைய வல்லமையை கண்டு நான் உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன்.
I praise about the love that you have upon me.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
இந்த மாதம் முழுவதும் உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து எங்கள் விசுவாசத்தை உயர்த்தி ஜெயத்தை பெற்றவர்களாய், துதி செய்கிறவர்களாய், மகிமைப்படுத்துகிறவர்களாய் எங்களை நடத்தும்படியாக எங்களோடு கூட நீ இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்து எங்களை உறுதிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
All through this month, Lord, let me depend upon you and put my faith upon you and raise my faith and be victorious as one who gives praises, who gives glory to you. Lord Jesus, you be with us. Thank you, Lord, for giving us the confirmation that you are going to lead us.
உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
We put our faith upon your word.
எங்களை நடத்துவீராக.
Lord, you lead us.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய்
Through the Lord Jesus Christ, I praise be to God.
ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, Amen.
In the name of Jesus, I pray.
N ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
Amen.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கிய வழிநடத்தலும் இன்றும் என்றும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்திய வானில் வருகிற வரைக்கும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்றென்றும் இயேசுவின் கரத்தினால் அன்றன்று தேவையை பெற்றிடுவே. என்றென்றும் இயேசுவின் கரத்தினால் அன்றன்று தேவையை பெற்றிடுவே. ஒன்றுக்குமே இனி குறைவு இல்லை, சொந்தமாய் உம்மை சார்ந்திடுவேன். ஒன்றுக்கும் இனி குறைவு இல்லை, சொந்தமாய் உம்மை சார்ந்திடுவேன். தெய்வ சபையில் எழுந்தருளி மகிமை பொழிந்திடுவீ. மகிழ்ச்சி பொங்க பாடிடும் மக்கள் மனதில் நிறைந்திடுவீ. தெய்வீக வாசனை சாட்சிக்கே தீங்கை முற்றும் நீக்கிடுமே. தெய்வீக வாசனை சாட்சிக்கே தீங்கை முற்றும் நீக்கிடுமே. ஆவியும் அருளும் தங்கிடவே ஞானத்தில் அறிவு பெற்றிடுவே. ஆவியும் அருளும் தங்கிடவே ஞானத்தில் அறிவு பெற்றிடுவே. தேவா என்னை ஆசீர்வதி, எல்லை பெரிதாக்கும். இயேசு தேவா என்னை ஆசீர்வதி, எல்லை பெரிதாக்கும். உமது கரமோ என்னோடு இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கிடும். உமது கரமோ என்னோடு இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கிடும். தேவனே இயேசுதேவா, தேவனே இயேசுதேவா. Hallelujah, hallelujah, hallelujah. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். Praise the Lord. God be with you. God bless you.